அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இதுவரை நம்முடைய சேனலில் ஒளிபரப்பு ஆகாத அற்புதமான ஒரு பரிகாரத்தை நாம் பார்க்க போகிறோம். டைரெக்டாக பரிகாரத்திற்கு போயிடலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. அசோகா செடி வந்து ஒரு அற்புதமான செடி. இதை பயன்படுத்தி நிறைய பணவரவு அதிகரிப்பதற்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. இதுவரை நம்முடைய சேனலில் சொன்னது கிடையாது. அந்த பரிகாரத்தை குறிப்பிட்ட வாரங்கள் செய்தாலே நம் கைக்கு வந்து பணம் வந்துடும். அந்த மாதிரியான பரிகாரங்கள் எல்லாமே இருக்குது. அது எல்லாம் வந்து தெய்வத்தினுடைய அருளால் என்றைய தினம் சொல்லணும் இருக்கோ அப்போ நான் சொல்கிறேன். இப்போ வந்து அசோக செடி கீழே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை சொல்கிறேன். பண வரவே எங்கள் வீட்டில் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பணத்துக்கு பிரச்சனையாக இருக்குது, எங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், பணவரவு வரணும் அப்படின்னு சொல்லுகின்ற அனைவரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நல்ல உன்னிப்பாக இந்த பரிகாரத்தை கவனிங்க. இது வந்து 7 திங்கட்கிழமைகள் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இந்த 7 திங்கட்கிழமைகளும் சாப்பாடு சாப்பிடக்கூடாது. டிஃபன் சாப்பிடலாம், சப்பாத்தி, உப்புமா, இட்லி இப்படி எது வேண்டுமானாலும் சாப்பிடலாம். ஆனால் வந்து நாம் வந்து பழையது வந்து சாப்பிடக்கூடாது. இப்போ வந்து ஏதாவது ஒரு தொகையல் இருக்கும், ஒரு சாம்பார் இருக்கும், முன்னால் வச்சது இருக்கும், அதை வந்து சாப்பிடக்கூடாது. இப்போ வந்து இட்லி மாவு முன்னால் அரைச்சி வச்சது அது இருக்கலாம், அது தவறு கிடையாது. ஆனால் வந்து பழையது வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. டிஃபன் 3 வேளையும் நீங்கள் டிஃபன் சாப்பிடலாம். இது ஒன்று. இது வந்து 7 திங்கக்கிழமைகள் செய்ய வேண்டியதாக இருக்கும். இதில் நிறைய பொருட்கள் வந்து தேவைப்படும். ரொம்ப ஸ்ரத்தையாக செய்யணும். எந்த அளவுக்கு நாம் கஷ்டப்பட்டு இது எல்லாத்தையும் சேகரித்து இந்த பூஜையை செய்கிறோமோ அதே அளவுக்கு நமக்கு பலன் அப்படின்றது நிச்சயம். சத்தியம் சத்தியம் சத்தியம். அதில் வந்து சந்தேகமே கிடையாது. அடித்து சொல்லுவேன் நான். என்னென்ன தேவை அப்படின்றத நாம் பார்த்துக்கலாம். முன்கூட்டியே நீங்கள் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு திங்கக்கிழமை நீங்கள் வந்து அந்த திங்கக்கிழமை வந்து செய்கிறேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் முன்கூட்டியே ஏற்பாடு செய்துக்கோங்க. ஏதாவது ஒரு திங்கக்கிழமை நல்ல நாளாக பார்த்து நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இதற்கு தேவையானது என்ன அப்படின்னா, அசோகா செடி கீழே இருக்கக்கூடிய மண்ணை கொஞ்சம் எடுத்துகிட்டு வரணும். இந்த மண் வந்து நல்லா ஆற வச்சு ஜல்லிச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்போ மண் எடுத்துகிட்டு வரணும், அந்த மண் ஆறணும். ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் முன்கூட்டியே ஏற்பாடு பண்ணிக்கணும். நிறைய மண் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. நல்லா வந்து காய வச்சு ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா சிவலிங்கத்தை வந்து செய்யணும். அந்த மண் இருக்கு இல்லையா, கொஞ்சம் மண் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து அதாவது இந்த குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அதில் வந்து குங்குமப்பூ டப்பாவை திறந்து 11 குங்குமப்பூக்களை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 11 குங்குமப்பூக்களை இந்த மண்ணில் போடணும். அதாவது மொத்த மண்ணில் போடக்கூடாது, ஒரே ஒரு சிவலிங்கம் செய்வதற்கு உண்டான மண் வந்து எடுத்து வச்சுக்கணும். அதில் 11 குங்குமப்பூ, 11 நாககேசரம். நம்முடைய சேனலில் இந்த நாககேசரம் பற்றி நிறைய முறை வந்து சொல்லியிருக்கிறேன். அந்த நாககேசரம் 11 இதில் வந்து போடணும். ஒரு சிட்டிக்கை வந்து சந்தனத்தை வந்து போடணும். அடுத்து பால். இது வந்து கருப்பு கோமாதாவினுடைய பால் மட்டும்தான் இருக்கணும். அதனால தான் சொன்னேன், முன்கூட்டியே எல்லாத்தையும் ஏற்பாடு செய்து வச்சுக்கணும். கருப்பாக இருக்கக்கூடிய பசுவினுடைய பசும்பால் அது கொஞ்சம் நமக்கு தேவை. கொஞ்சம் ஊற்றிக்கங்க, இவ்வளோன்னு கிடையாது, கொஞ்சம் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இப்போ வந்து என்னென்ன நம்ம அதில் போட்டோம், குங்குமப்பூ போட்டோம், நாககேசரம் போட்டோம். இதெல்லாம் 11 11. சிட்டிகை வந்து சந்தனம் போட்டோம். அதற்கு பிறகு வந்து நாம் பசும் பாலை வந்து ஊற்றினோம். ஸோ இதெல்லாம் நல்லா கலந்துட்டு சிவலிங்கம் செய்ய வேண்டும். அந்த சிவலிங்கம் வந்து உங்களுடைய வலது கையினுடைய கட்டை விரல் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு செய்யணும். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்காரருக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அப்பொழுது உங்களுடைய கட்டை விரல் அளவு தான் நீங்கள் வந்து செய்துக்கணும். ஏன்னா அவருக்காக நீங்கள் தானே செய்கிறீங்க. உங்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கட்டை விரல் அளவு சிவலிங்கத்தை வந்து செய்து வச்சுக்கோங்க. செய்து வச்சாச்சு. இப்போ வந்து திங்கட்கிழமையில் இந்த ஒரு பூஜையை எப்பொழுதுமே இந்த பிரதோஷ பூஜைகள் தான் சிறந்தது ஈஸ்வரருக்கு. 4:30 மணியிலிருந்து இரவு 7, 7:30, 8 மணி கூட நாம் இந்த பூஜையை செய்யலாம். இப்போ சிவலிங்கம் செய்து வச்சுட்டிங்க. வச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா 108, 108னா 108 வில்வ இலைகளை வந்து நீங்கள் கொண்டு வந்து வச்சுக்கணும். அடுத்து வந்து இந்த கலவை மண்ணில் வந்து நம்ம போட்டோம் இல்லையா, அதில் பாரிஜாத அத்தர் அப்படின்னு கடைகளில் விற்கும். பாரிஜாத அத்தர் ஸ்ப்ரே அதெல்லாம் கிடைக்கும், அதெல்லாம் வாங்கக்கூடாது. பாரிஜாத அத்தர் அப்படின்னு கிடைக்கும், அதைத்தான் நீங்கள் வாங்கணும். வாங்கி அதையும் இந்த மண் கலவையோடு சேர்த்துக்கணும். சேர்த்து சிவலிங்கத்தை செய்து கொள்ள வேண்டும். 108 வில்வ இலைகளை வச்சுக்கணும். வச்சுட்டு தீபத்தை ஏற்றிக்கங்க, தூபத்தை வந்து ஏற்றிக்கங்க. அமர்ந்து நீங்கள் வந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு இந்த 108 வில்வ இலைகளால் ஈஸ்வரருக்கு பூஜை செய்யணும். ஏதோ ஒரு பிரசாதத்தை ஈஸ்வரருக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்யணும். இந்த பிரசாதத்தை சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து கொடுக்கணும். வீட்டில் இருப்பவர்களும் சாப்பிடலாம். பூஜை முடிஞ்சு போச்சு. மறுநாள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த 108 பூஜை செய்த வில்வ இலைகள் இருக்கு இல்லையா, அதில் ஒரே ஒரு வில்வ இலையை எடுத்து பத்திரமா பூஜை அறையிலேயே பத்திரமா வச்சுக்கோங்க. நமக்கு வந்து இந்த 7 வாரமும் நம்ம செய்ய போகிறோம். அதுவரை அது பத்திரமா இருக்கணும். அதனால் பத்திரமா வச்சுக்கோங்க. மீதி 107 வில்வ இலைகளையும் நாம் வந்து அரச மரத்தடியில் வந்து போட்டுடணும். இதை வந்து மறுநாள் செவ்வாய்க்கிழமை அன்று என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து அரச மரத்துக்கு அடியில் வந்து நாம் வச்சுட்டு வந்துடணும். அவ்வளவுதான், பூஜை முடிஞ்சு போச்சு. இதே மாதிரியே நீங்கள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் செய்து கொண்டு வர வேண்டும். இப்போது செவ்வாய்க்கிழமை இருக்குது, செவ்வாய்க்கிழமை என்று வில்வ இலைகளை அரச மரத்தடியில் போடலாமா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், அல்லது போடக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா புதன்கிழமை கொண்டு போயிட்டு நீங்கள் போட்டுடுங்க. போட்டுட்டு இதே ப்ராசஸ் வந்து நீங்கள் 7 வாரமும் செய்யணும். முதல் வாரம் 2, 3, 4, 5, 6 வாரங்கள் செய்யுங்க. ஆனால் ஒரே ஒரு வில்வ இலை ஒவ்வொரு வாரமும் எடுத்து வைக்கணும். இப்போ வந்து நாம் 7வது வாரம் பூஜை செய்கிறோம். அப்போ நம்மக்கிட்ட 6 வில்வ இலைகள் இருக்கும். 7வது வாரமும் இதே மாதிரி பூஜை செய்து முடிச்சுடுங்க. மறுநாள் செவ்வாய்க்கிழமை வேண்டாம், புதன்கிழமை அன்று நீங்கள் வந்து இந்த 106 வில்வ இலைகளை எடுத்துக்கங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிவலிங்கம் நாம் செஞ்சு வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த 7 சிவலிங்கத்தையும் இப்போ எடுத்துக்கங்க. அப்போ பழைய சிவலிங்கங்களை என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த ஒவ்வொரு வாரமும் செய்த சிவலிங்கத்தை நீங்கள் வந்து அப்படியே பத்திரமா உங்களுடைய பூஜை அறையிலேயே இருக்கட்டும். 7வது வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு சிவலிங்கம் புதுசாக செய்வீங்க இல்லையா, அப்போது அந்த 6 சிவலிங்கங்களும் இருக்கும் இல்லையா, அப்போது அந்த 6 + 1 7 செய்து 7 சிவலிங்கங்களுக்கும் நீங்கள் வந்து பூஜை செய்யுங்க. புதுசாக செஞ்சதை நீங்கள் முன்னாடி வச்சு வில்வ இலையால் பூஜை செய்யுங்க. அந்த 6 வந்து அப்படியே பக்கத்தில் இருக்கட்டும். பூஜை செஞ்சு முடிச்சுட்டிங்க. செவ்வாய்க்கிழமை ஏதாவது நைவேத்தியம் வைங்க. புதன்கிழமை அன்று இந்த 7 சிவலிங்கங்களையும் எடுத்துக்கங்க. 106 வில்வ இலைகளையும் எடுத்துக்கங்க. ஓடுகின்ற தண்ணீரில் மட்டும்தான் போடணும். போட்டாச்சு. இப்போ வந்து உங்ககிட்ட 7 வில்வ இலைகள் இருக்கும். அந்த 7 வில்வ இலைகளையும் ஒரு சின்ன குங்குமச்சிமிழ் வாங்கி அதுக்குள்ளே வச்சு அதை எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் வச்சுடுங்க. அவ்வளவுதான் பரிகாரம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பணவரவு அதிகரிப்பதை நீங்களே வந்து பார்ப்பீங்க. இந்த பரிகாரம் எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அப்படியே உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்த்துட்டேன். உங்களுக்கு இதன் மேலே ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நான் வந்து பதில் கொடுக்குறேன். ஏன்னா புதிய பூஜை இது, ரொம்பவே அற்புதமான பூஜை, சத்தியமாக பலனை தரக்கூடிய பூஜை.
அதனால் புதிய பூஜை அப்படின்றதுனால என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் வந்து சொல்லிட்டேன். ஆனால் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சந்தேகங்கள் கண்டிப்பாக வரும். அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நான் நிதானமானாலும் கூட உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செய்யுங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் 2 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து செய்து பயன் பெற்றால் அந்த பலனும் உங்களுக்குத்தான். அதனால் ரொம்பவே அற்புதமானது, சத்தியமாக பலனை தரக்கூடியது, அற்புதமான ஒரு சிவ பூஜை. 7 வாரம் தான் நாம் செய்ய போகிறோம். இதற்கு உண்டான பொருட்கள் எல்லாமே புதுசாக நாம் வந்து தேட போகிறது கிடையாது. எல்லாமே நம்முடைய அதாவது பூஜைகளில் நாம் சொல்லியிருக்கிறோம். இந்த குங்குமப்பூ வீட்டில் வச்சுக்கோங்க, நிறைய பூஜைகளுக்கு பயன்படும்னு சொல்லியிருக்கிறேன். நாககேசரம் ஒரு முறை வாங்கி வச்சுக்கிட்டா ஈஸ்வர பூஜையில் நிறைய பயன்படும்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்து வில்வ இலைகள், இதெல்லாம் 108 கொஞ்சம் சிரமப்பட்டு நாம் தேடிக்கணும். கருப்பு கோமாதாவினுடைய பால், இது வந்து நீங்கள் வந்து சிரமப்பட்டு தேடி தான் நீங்கள் வந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். இதற்கு மேலே உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள். இந்த அத்தர், அதாவது பாரிஜாத அத்தர் கண்டிப்பாக கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி ஈஸ்வர பூஜை இன்னொன்றும் இருக்குது. அதையும் வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து நான் பதிவிடுறேன். ரொம்ப அற்புதமானது. அதுவும் பாரிஜாத பூக்கள் வச்சு மற்றும் வந்து இன்னும் நிறைய பொருட்கள் இருக்குது, அதை வச்சு செய்வது. மறுபடி 12 லக்ஷ்மி பூஜைகளில் பாக்கி இருக்குது, அதையும் சொல்கிறேன். அடுத்து வந்து 6 ஸ்லோகங்களில் இன்னும் ஒரு ஸ்லோகம் லக்ஷ்மி ஸ்லோகம் இருக்குது, அதையும் சொல்கிறேன். இன்னும் நிறைய பூஜைகள் இருக்குது. உங்களுக்காக நான் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றாக சொல்கிறேன். நீங்களும் மைண்டில் வச்சுட்டு உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் ஒவ்வொரு பூஜையை செய்வதற்கு ட்ரை பண்ணி கண்டிப்பாக பலன் அடைங்க. கண்டிப்பாக பலன் கொடுக்கும். நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறீங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.